கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி 1 நாளாகமம் அதில் 16ஆம் அதிகாரம் அதில் 34ஆம் வசனம். 1 நாளாகமம் 16:34. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, கர்த்தரை துதிப்பதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். அப்ப நம்ம பொறுப்பு என்னன்னா தேவனை துதிப்பது மட்டும்தான் நம்ம பொறுப்பு. தேவன்ட்ட நம்ம அதாவது எதுவுமே கேட்க வேணாமா அப்படின்னா, தேவன்ட்ட கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். புதிய ஏற்பாடுல நம்ம பார்க்குறோம், நம்ம கேட்கத்தான் வேணும். ஆனா அதை துதியுடன் கேட்க வேண்டும். அதை தேவன் நமக்கு செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். அந்த வசனம் பாருங்க, கர்த்தரை துதியுங்கள். இது நமக்கு ஒரு கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனை துதிக்கும் ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தன் தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை துதிக்கும் ஜனம் பாக்கியம் உள்ளது. நமக்கு எல்லாமே தெரியும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினார், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அப்ப நம்மளோட தலையாய படைப்பின் நோக்கம் என்னன்னா தேவனை துதிப்பது, கர்த்தரை துதிப்பது தான் நம்மளோட படைப்பின் நோக்கமே. எதுக்காக துதிக்கணும்னா அவர் நல்லவர். நம்ம அவரை எப்படி துதிப்பது? எனக்கு வாழ்க்கையில இந்த வேலையை கொடுத்தார், இந்த மனைவி கொடுத்தார், இந்த பிள்ளைகள் கொடுத்தார், இந்த வீடு கொடுத்தார், இந்த வாகனம் கொடுத்தார், இவ்வளோ எனக்கு பணம் கொடுத்துருக்கார். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில தேவன் செய்த நன்மைகளை, தேவன் நமக்கு செய்த ஈவுகளை நம்ம பார்த்தோம்னா அது எண்ணி பார்க்கவே முடியாத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. நோயுற்ற காலங்களில் பாதுகாத்திருக்கிறார், ஆக்சிடென்ட் டைம்ல இருந்து பாதுகாத்திருக்கிறார், கட்டாயம் ஆக்சிடென்ட் ஆகுன்ற நிலைமையிலிருந்து அதி அற்புதமாக தேவன் பாதுகாத்திருப்பார். அநேக ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள் சொல்ல முடியும். கர்த்தர் நல்லவராக இருந்து அவர் உங்களை பாதுகாத்துக் கொண்டிருப்பதற்காக, கர்த்தரை துதிப்பதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். அப்ப துதித்து கொண்டே இருப்பதுதான் நம்மளோட காரியம். அதான் நான் என்ன சொல்றேன்னா, துதிப்பது எப்படி துதிக்கணும்னா, தேவனே என்னை நீ பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஆண்டவரே. எனக்கு நல்ல வேலை கொடுத்தீர், உமக்கு நன்றி ஆண்டவரே. நல்ல மனைவி கொடுத்தீர், எனக்கு நன்றி ஆண்டவரே. நல்ல அப்பா அம்மா கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. நல்ல இரவில நல்ல நித்திரை கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. நல்ல உணவு கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. நல்ல நண்பர்கள் கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. நல்ல காரியங்களை நீ செய்ய வைத்திருக்கிற ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நல்ல எண்ணங்கள் மனதில் வைத்திருக்கிறீர், நன்றி ஆண்டவரே அப்படின்னு நம்ம தேவனை நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பதுதான் தேவனை துதிக்கும் துதி, உண்மையான துதி. ஏன்னா அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவர் நல்லவராகவே இருக்கிறால் தான் நம்ம உயிருடன் இருக்கிறோம். இதை அநேக சாட்சியா சொல்ல முடியும். என் வாழ்க்கையில என் சாட்சியில சொல்லணும்னா உண்மையிலேயே கர்த்தர் நல்லவர். நல்லவர்ன்றதோட நிறுத்த முடியாது, மிகவும் நல்லவர், மிகவும் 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 நல்லவர்.
47 வயசுல 2 நாள் கொடுத்தாங்க, ஹார்ட் அட்டாக்ல முடிஞ்சு போகும்னு. ஆனா இன்றைக்கு வரைக்கும் 64 வயசு முடிஞ்சு எனக்கு 65வது வருடம் வயது நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் நான் ஒரு மருந்து மாத்திரை சாப்பிடாம நன்ற உடல் நலத்துடன் இருந்து கொண்டிருக்கிறேன். அப்ப தேவனை நான் துதித்து கொண்டே இருப்பதுதான் என்னோட வேலை. அப்ப கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்ம மேல் அவர் வைத்திருக்கும் கிருபை என்றும் உள்ளது. அந்த கிருபை உங்களை விட்டு விலகவே விலகாது. இதெல்லாம் எப்ப நடக்கும்னா கர்த்தரை துதிக்கும் பொழுது. கர்த்தரை துதிக்கிறேன்னா ஆலயத்துக்குறேன் துதிக்கிறேன், ரைட்டு, பாட்டு பாடுறேன், கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் வேற. ஆலயத்தை ரோட்ல போகும்போது கர்த்தரை துதிக்கிறீங்களா? பைக் ஓட்டும் போது கர்த்தரை துதிக்கிறீங்களா? இல்லை பஸ்ல போகும்போது துதிக்கிறீங்களா? டிராவல் பண்ணும்போது துதிக்கிறீங்களா? ஒரு கார் ஓட்டி போகும்போது துதிக்கிறீங்களா? அப்ப அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னா அந்த என்றும் உள்ள கிருபையை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்னா கர்த்தரை துதிக்கும் துதியால தான் பெற்றுக்கொள்ள முடியும். டேங்க்ல ஒவ்வொரு டேங்க்ல தண்ணி இருக்கும். குளிக்க போற இடத்துல நீங்க பைப்பை திறந்தா தான் ஷவர்ல இருந்து தண்ணி வரும். அதை திறக்காம நீங்க பாட்டு போய் நின்று குளிக்கணும் குளிக்கணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வராது. அப்ப திறக்கும் சாவி என்னன்னா கர்த்தரை துதிக்கும் துதி தான் தேவ கிருபையை நீங்க பெற்றுக்கொள்வதற்கான சாவி. அப்ப அந்த கீயை நம்ம எப்படி யூஸ் பண்றோம்? அசால்ட்டா காண போட்டுருவோமா? இல்ல பத்திரமா வைத்திருந்து அதை சரியாக ஜாக்கிரதையாக உபயோகப்படுத்துகிறோமா? இதை கேட்டுக்கொண்டிருந்த தேவஜனமே, கர்த்தரை துதித்து என்றும் உள்ள அவர் கிருபையை பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்பதை நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. ஏசாமே, உம்மை எப்பொழுதும் துதித்துக் கொண்டே இருக்கும் பொழுது உமது கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பிள்ளைகளாக நாங்கள் மாறுவோம் என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. ஏசாமே, கிருபையாக எங்களுக்கு கொடுத்த இரக்கங்களுக்காக நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே. உமது கிருபையை நாங்கள் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்வது உம்மை துதிக்கும் துதியின் மூலமாக என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. அந்த நிலையிலே நிலைத்திருக்க எங்களை தயார்படுத்தியதற்காக நன்றி ஆண்டவர், அழைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தகப்பனே உம்மிடத்திலிருந்து கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு உம்மை துதிக்கும் துதி அவர்கள் நாவை விட்டு விலகாதபடி அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. ஏசு தகப்பனே, அவர்கள் துதிக்க துதிக்க வீட்டில் உள்ள கஷ்டங்கள், நஷ்டங்கள், கட்டுகள் அனைத்தும் உடை தெரியப்படும் என்பதை அவர்கள் உணர்ந்து அவர்கள் உம்மை துதிக்கும் துதி எப்பொழுதும் அவர்கள் நாவிலே நிலைத்து நிற்க உதவி செய்யும் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் உமது கிருபையால் நிரப்பப்பட்டவர்களாக நிரம்பி வழியும் பாத்திரமாக இருக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.